ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. மறையுறை சிந்தனை. மனிதர்களை விட இயேசுவை தீய ஆவிகள் நன்கு அறிந்திருந்தன என்பதற்கு சான்றாக இன்றைய நற்செய்தி அமைந்திருக்கின்றது. மனிதர்கள் இயேசுவை அறிந்திருப்பதை விட தீய ஆவிகள் இயேசுவை நன்கு அறிந்து வைத்திருந்தன. இயேசு மக்களை தீய ஆவியின் ஆளுகையிலிருந்து மீட்பவராக இருந்தார். மேலும் தீய ஆவிகள் மனிதர்களை கடவுளிடமிருந்து பிரித்து தன்னை கடவுளாக மனிதன் வணங்க வேண்டும் என்று நினைக்கும் பேராபத்திலிருந்து மனிதர்களை விடுவிக்க வந்தவர்தான் இயேசு. இதைதான் இன்றைய முதல் வாசகத்தில் கடவுளாகிய ஆண்டவர் வேற்று தெய்வங்களின் பெயரால் பேசும் இறைவாக்கினர்களுக்கு சாவின் எச்சரிக்கையை கொடுக்கின்றார். ஆகவே நாம் தீய ஆவிகளின் தீய எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இயேசுவின் பிள்ளைகளாக வாழ முன் வருவோம்.